எப்படி?
நான் இப்ப 8 லட்சமே, அவன் 8,80,000 பைசாம் தான். அவனை மாட்டி விட்டு நம்ம ரெண்டு பேரும் அப்படியே ஜம்ப் ஆயிடலாம். <laughs> 8 லட்சம்.
அதுக்கு குறுக்க எவன் வந்தாலும் அவனை அழிப்பேன்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
அந்த ரெண்டு நாளும் சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
தஞ்சை கோட்டையில் தான் மொத்த அழகையும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன்.
ஆமா, சேர்த்து சிறையில் வைத்திருக்கிறார்.
எலெக்ஷன் வரும், எம்எல்ஏ மந்திரி ஆகி ஒரு நாளைக்கு சிஎம் ஆயிடுவ. நாங்க உனக்கு போஸ்ட் ஓட்டிட்டு இருக்கணும், நீ கார்ல டாடா கட்டிட்டே போயிட்டு இருப்ப.
நான் ஒருத்த மாடுதானே வாங்க போறோம்னு சொன்னேன்.
மாப்ள என்னையா பினான்ஸ் மினிஸ்டரோட பயங்கரமா கணக்கு போட்டுருக்கா?
ஆமா, அப்புறம் வர சம்பளத்தை நம்ம பட்ஜெட்டே போட்டா தானே வேலைக்கு ஆகும்.
கணக்கே பண்ணிட்டியா?
ஆமா.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்க ரெண்டு பேருக்கு வந்திருக்கோம். பாத்துக்கிட்டீங்க பேரு என்ன எங்களுக்கு தெரியல. எந்த பேரை சொன்னாலும் பிரச்சனைக்கு வருவானுங்க இருக்கிறனால நாங்க ரெண்டு பேர் பேருமே சொல்ல போறது இல்ல. அடுத்து
யாரு?
Sorry for the disturbance.
யாத்தி?
Sir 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 பயப்படாதீங்க சார். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு.
திருந்த மாட்டேல்ல, வருந்த மாட்டேல்ல, செஞ்ச தப்ப கொஞ்சோண்டு உணர்வ உன்னை தூக்கி ஜெயில போலாம்னு நினைச்சா ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிக்கிறியடா.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
இந்த வியாபாரத்தை நான் ஏதாச்சும் நொந்தா ஒரு வாரத்துக்கு உன்ட்ட பேச மாட்டேன் கந்தா. Be careful.
அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாரு.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு.
இந்த பெட்டியில 3 லட்சம் இருக்கு.
3 லட்சம் வந்துருச்சு. பொட்டி வரையா சார்?
ஆமாங்க, நான் வரேன்.
ஐயோ பாட்டி பாப்பம்மா, உன் பேர பிள்ளைக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கே. நீ தான் காளியாத்தா, நீ தான் மாரியாத்தா.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
இனிமேல இருந்து அந்த டெரிட்டரி என்னது, இந்த டெரிட்டரி உன்னுதுங்கிறது எல்லாம் மறந்துடணும். The world is my territory.
சரி, உன் பேர் என்ன?
சங்கிலி.
சரி, காசை கொடுத்துட்டு அண்ணா deal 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 deal.
டீலா நோ டீலா?
ஆ okay.
மறைச்சு வச்சு கொடுத்தாங்க.
யாரா சொல்ற நான் ஒத்த ஆள்.
நான் வராம எப்படா கொண்டு போறீங்க? விட மாட்டேன்டா டேய். சுப்ரீம் கோர்ட் போய் அது உங்க மேல கேஸ் போட வேண்டாம், விட மாட்டேன்டா.
பதட்டப்படாதீங்க மாமா.
மாப்ள தலை துண்டா.
மாமா தலை துண்டா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
இவன் எவன்டா? சிவனாண்டி உடம்புல இருக்கிற எலும்பா டிஎம்டி ராடு முறுக்கு கம்பிடா. அது எந்த காலத்துல உடைஞ்சி?
ஏற்கனவே வெளியில ஒருத்தன் மாட்டினானா, அவன் நேக்கா என்னை மாட்டி விட்டு போயிட்டானா. நல்ல வேளை நீ வந்து என்னை காப்பாத்து. நீ கொஞ்ச நாளைக்கு இருந்து வாடா.
அடி பிளிவரடி பிளிவர் பிளிவரடி அடி பிளிவர.
இங்க ஒண்ணு போடுங்க.
எத்தனை?
இங்க ஒண்ணு.
மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா விட்டா மடுவுக்கு ஒண்ணு கரப்பைங்க போடுறது.
விற்கிற விலைவாசிக்கு பல பழம் நாங்கள் வளர்த்து விட்டா 5 ரூபாய்க்கு அயன் பண்ண சொக்கா போட்டுன்னு வந்து நீங்கள் அள்ளின்னு போயிடுவீங்க.
பாகுபலி.
எடு எடு எடு. அக்ரஹாரத்தை வாக் பண்ணு. I am going to Chennai.
டேய் டேய், தலைகீழா நடக்காத, விழுந்துட போற.
போறாம.
What? What?
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் ஆட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
ஏன் என்னாச்சு?
அந்த குழந்தைய கொன்னுடு.
ஏழுமலை.
எரியுதடி மாலா, ஃபேன போடு.
ரொம்ப பிடிச்சிருக்கு தகப்பா. வாழ்க்கையிலேயே ஒரு உருப்படியான காரியம் பண்ணிருக்கேன்னா அது இதுதான்.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசக புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
இதுக்கெல்லாம் எங்கிருந்து பணம் வந்துச்சு?
எதுவா இருந்தாலும் எங்க பாஸ் தான் கேட்கணும். நம்பிக்கை, நாணயம், கைராசி.
வர்றான் ஹிட் ரிப்பீட், அடுத்து வர்றான் ஹிட் ரிப்பீட், அடுத்து வர்றான் ஹிட் ரிப்பீட்.
அதே வரி ஓடிங்க தான் இருக்குது. போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க வந்தான்?
இவர்தான் நம்ம டிரைவர்.
என்னது டிரைவரா? ஐஸ் வண்டி தள்ளுறதுப்பா, இது இன்ஜின் ஓட்டுறதாச்சே.
Is that?
Yes, ma'am. That is Rocky's KGF.
8 லட்சம் 3 லட்சம்.
துரோகம் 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 துரோகம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இப்போ தாண்டா எனக்கு நிம்மதி. ஒரு மாசம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு 6 நாள்ல போற பார், ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாப்பா.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா? டேய், நம்ம கதைக்கு ஏத்த ஹீரோ மாறல.
இப்படித்தான் சினிமாவுக்கு கெடுக்கிறது.
சு ஓகே பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த மாச சம்பளம் உனக்கு 5000. இதுல ஏதாச்சும் கிருத்தனம் பண்ண இந்த 2000தோட அப்படியே போயிட வேண்டியதான்.
ஆக பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆக
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Watching videos without subscribe is injurious to YouTube.